இன்னொரு விஷயம் என்னன்னா, அது நீதி விசாரணை கேட்டு டயர் நக்கி புகழ், ஐயோ சாரி, பன்னீர்செல்வம் பேசினதுதான்.
விஜயபாஸ்கர் என்ன சொல்றாருன்னா, நீதி விசாரணை அமைத்தால் முதலில் பன்னீர்செல்வத்தை தான் விசாரிக்க வேண்டி வரும் என்று சொல்றார். நான் தானப்பா சொல்றேன் நீதி விசாரணை வேணும்னு சொல்லி, நான் தானே சொல்றேன் நீதி விசாரணை வேணும்னு சொல்லி. நீதி விசாரணை வேண்டும் என்று அதுவும் மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சிபிஐ விசாரணை வந்தால்தான் அந்த மர்ம மரணத்தில் இருக்கின்ற புதைந்திருக்கின்ற உண்மைகள் நாட்டு மக்களுக்கு தெரிய வரும். வரட்டும், முதல்ல என்னை விசாரிக்கட்டும், என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஆனா நீதி விசாரணை நடந்து உண்மையிலேயே உண்மை நிலைமை வந்தா யாரு முதல் குற்றவாளினா விஜயபாஸ்கர் தான்.
இப்படிலாம் பேசிட்டு ஆணையம் 4 முறை சம்மன் அனுப்பியும் இந்தா அந்தான்னு பன்னீர்செல்வம் டிமிக்கி கொடுத்துட்டு இருக்காரு. மடியில கனம் இல்லைன்னா பன்னீர்செல்வம் ஏன் பயப்படுறாரு? இந்த கேள்வி மட்டும் இல்லாம ஆணையம் இதுவரைக்கும் யார் யார்கிட்டலாம் விசாரணை நடத்தியிருக்கு, அந்த விசாரணையில என்னென்ன முரண்பாடுகள்லாம் இருக்கு, இந்த முரண்பாடுகள் அரசியல் தளத்துல என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு, இது பற்றியெல்லாம் இனி வர கமுக்கம் நிகழ்ச்சிகள்ல விரிவா பார்க்கலாம்.